அதன் பேர் உதவி இல்லடா. உன் காலடியில் பொழைப்பதெல்லாம் பதவி இல்லடா. உன் பாட்டனெல்லாம் வச்சாண்டா என் பாட்டனுக்கு வேட்டு, அதனால தாண்டா தர்றான் இப்போ கோட்டாவுல சீட்டு. பக்கத்து வீட்டுல பணம் இருக்குது, எங்கிட்ட நிறைய படிப்பு இருக்குது, யாருக்கு தருவான் சோறு? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. மேட்டுல ஒரு கால்ல வச்சுட்டு பள்ளத்துல மறு கால்ல வச்சுட்டு எப்படி நடக்க முடியும்? இது என்னைக்கு நமக்கு புரியும்? அஞ்சுக்கும் பத்துக்கும் உழைக்கிற ஜனம் அஞ்சு லட்சம் கட்டி படிக்குமா? பஞ்சமி நிலத்தை திருப்பி கொடுத்தா இந்த நிலைமையும் இருக்குமா? படியளக்கிற யாரும் எங்களை படிக்க வைக்கல. அப்போ எழுதி இருக்கு பாரு, இது என் உரிமைன்னு தான் இப்போ. குழிக்கு மாரடிச்ச காலமெல்லாம் போச்சுடா, காலுக்கு செருப்பு வந்து ரொம்ப நாள் ஆச்சுடா. டேய், குழிக்கு மாரடிச்ச காலமெல்லாம் போச்சுடா, காலுக்கு செருப்பு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உன் மாட்டை புடிச்சு கட்டி வச்ச கைகளை பாரு, இப்ப நோட்டை புடிச்சு போகுறண்டா நாங்களும் ஸ்கூலு. உன் மாட்டை புடிச்சு கட்டி வச்ச கைகளை பாரு, இப்ப நோட்டை புடிச்சு போகுறண்டா நாங்களும் ஸ்கூலு. ஆயிரம் வருஷமாச்சு நிலைமைய மாத்த, நீ இலவசன்னு சொல்லாதடா தகாத வார்த்தை. ஆயிரம் வருஷமாச்சு நிலைமைய மாத்த, நீ இலவசன்னு சொல்லாதடா தகாத வார்த்தை. இந்தியா முழுவதுமே இருக்குது சாதி, இடஒதுக்கீடு தாண்டா, இடஒதுக்கீடு தாண்டா சமூக நீதி. உன் பாட்டனெல்லாம் வச்சாண்டா என் பாட்டனுக்கு வேட்டு, அதனால தாண்டா தர்றான் இப்போ கோட்டாவுல சீட்டு. உன் பாட்டனெல்லாம் வச்சாண்டா என் பாட்டனுக்கு வேட்டு, அதனால தாண்டா தர்றான் இப்போ கோட்டாவுல சீட்டு.